இப்போ பார்த்தீங்கன்னா ரெப்போ ரேட் பேஸ் பண்ணி ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் இருக்குது. அதை அஹ், இந்த ரெப்போ ரேட் பேஸ் பண்ணி தான் கவர்மெண்ட் பாண்ட்ஸ் எவ்வளோ பாரோ பண்ண போகிறாங்கன்ற ரிட்டர்ன்ஸும் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும். ஸோ இப்போதைக்கு நம்ம ஒரு ஆறரை பர்சன்ட் வச்சுக்கிறோம் அப்படின்னா அதுதான் ஆறேகால் பர்சன்ட் எஃப்டி. I think எஸ்பிஐயில் ஹெச்டிஎஃப்சிலலாம் ஆறேகால் ஆறரை தராங்க. ஸோ நம்ம ஆறு பர்சன்ட் ஆறேகால் பர்சன்ட் வந்து கவர்மெண்ட் பாண்ட்ஸ் இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா அதுதான் வந்து ஓரளவுக்கு நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு இருக்கும். கிட்டத்தட்ட லிக்விட் ஃபண்ட்ஸ் மியூச்சுவல் ஃபண்டில் எவ்வளோ கிடைக்குதோ அந்த மாதிரி தான் வரும் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த என்பிஎஸோட ஒரே பர்பஸ் கோல் வந்து ரிட்டையர்மெண்ட். அறுபது வயசு அப்படின்னு இந்தியாவில் நம்ம மைண்ட் செட்டு அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட். அப்போ நம்ம இருபத்தஞ்சு வயசு ஆரம்பித்தாலும் சரி, நாற்பது வயசில் ஆரம்பித்தாலும் அடுத்த டுவெண்ட்டி இயர்ஸ், அடுத்த தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் பணத்தை உள்ளே போடணும். நான் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறேன், முப்பதாயிரத்தை போட்டோன்னா பெரிய பணத்தை லாக் பண்ணுறீங்க, தப்பு கிடையாது. பட் ஆனால் முப்பதாயிரத்தை போட்டுட்டு உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன, மேரிடு, ரெண்டு பசங்க இருக்காங்க, இல்லை ஒரு பசங்க இருக்காங்க, பேரண்ட்ஸ் இருக்காங்க, டிபெண்டன்ஸ் இருக்காங்கன்னா நீங்கள் தேர்ட்டி தௌசண்ட் போடுறது பெரிய பணம். ஸோ மினிமம் வந்து கவர்மெண்ட் சொல்கிறது மினிமம் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பர் மந்த்னா சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அது பண்ணால் கூட போதும்.